அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு guru பகவான் அதிசார பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சினால் உங்களுடைய குடும்பம், தொழில், நண்பர்களுடைய வட்டாரம், அதே மாதிரி புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு எந்த மாதிரி ஒரு சாதக அமைப்புகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி, இந்த குரு அதிசார பெயர்ச்சினால் வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. அதாவது சிம்ம ராசி அப்படின்னா சிம்மம், அதாவது சிங்கம் போல சீறி பாய்ந்து ஒரு அற்புதமான வெற்றியை, அதாவது சக்ஸஸ்ஃபுல்லை கொண்டுட்டு வரக்கூடிய ராசி சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது வரக்கூடியது இந்த ஐந்துங்கிறது பஞ்சபூதங்கள் அஞ்சுங்க, சரிங்களா? அதில் வந்து நீங்கள் அக்னி தத்துவ ராசி. அக்னி தத்துவம்னா அதாவது சிவபெருமானுடைய அம்சம் கொண்டவங்க தான் சிம்ம ராசி. நீங்கள் உங்களை நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் யார் பேச்சும் அவ்வளோ சாதாரணமாக கேட்க மாட்டீங்க. உங்களுடைய மனசுக்கு ஒன்று பட்டதுன்னா யாருக்கிட்டையும் ஐடியா கேட்க மாட்டீங்க. செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்தது வெளியில் சொல்லுவீங்க, அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப சாஃப்ட்டுனா குழந்த மாதிரி ரொம்ப எல்லாருக்கிட்டையும் கொஞ்சுவீங்க, விளையாடுவீங்க, விட்டு கொடுத்து வாழ்வீங்க. அடுத்து ஒன்று தூக்கி விடுறதுல நீங்கள் நம்பர் 1. ஐயோ கஷ்டமாக இருக்கிறானே, என்னால் முடியும், இது பண்ணு அது பண்ணு, அவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஆனால் கோபம்னு வந்துருச்சுன்னா அதாவது அந்த இடத்துல நீங்கள் தான் எதுக்கும் பயந்துக்க மாட்டீங்க. பலார் பலார்னு எல்லாரும் கேட்டு விட்ருவீங்க, ஆச்சுங்களா? அதனாலேயே சில பிரச்சனைகள் உங்களுக்கு மறைமுகமான சில சிக்கல்கள் உங்களுக்கு வரும், உருவாகும், ஆச்சுங்களா? ஆனால் நீங்கள் வந்து கோபம் வந்தாலும் அதே நிமிஷத்தில் நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் அடுத்தவன் கரெக்டாக கண்காணித்து நேரம் பார்த்து சிக்கலை சிக்க வைப்பாங்க. ஆனால் அப்படி சில சிக்கல்களில் சமீப காலமாக நீங்கள் சிக்கினீங்க, கண்டிப்பாக அது நடந்திருக்கும். காரணம் என்னென்னா உங்களுக்கு கண்டக சனி, அஷ்டமத்து சனி, பத்தாத குறையாக ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு. என்னங்க இத்தனை சொல்லிகிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் நினைக்க வேண்டாங்க. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தோம்னா சமீப காலத்தில் அதாவது நண்பர்களால் சில ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. இன்னொன்று பார்த்தோம்னா திருமணம் ஆகாதவங்க திருமண விஷயங்கள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்திருக்கும். சில பொண்ணு பார்த்துருப்போம், இல்லை பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடி இருப்பீங்க. ஆனால் பார்த்தோம்னா அது சரியாக அமைஞ்சிருக்காது. சிலருக்கெல்லாம் திருமணமாகி கொஞ்ச நாள் ஆனவங்க பார்த்தோம்னா நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்தில் பார்த்தோம்னா ஏதோ அந்நிய மனிதர்களுடைய தலையீடுகள்னால உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் உருவாயிருக்கும். அது பொருளாதார அடிப்படையில் பிரச்சனைகள் வந்திருந்தாலும் முன்னே, இல்லை பண நெருக்கடிகள் அப்படி ஏற்பட்டதனால இன்றைக்கி குடும்பத்தில் நிம்மதி போயிடுச்சுங்க. நான் தனியாக இன்றைக்கி பிரிஞ்சு போய் ஒரு வேலைக்காக இங்கே இருக்கிறேன், நான் சொந்தமாக அவ்வளோ பண்ணிகிட்டு இருந்தேன், இவ்வளோ பண்ணிகிட்டு இருந்தேன், அவ்வளோ சம்பாரித்தேன், ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆக மொத்தத்தில் குடும்பத்துக்குள்ளே என்னன்னே தெரியல, சம்மந்தமில்லாத ஒரு பிரச்சனைகள் உருவாயிருக்கும். அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி பொறுத்து தான். சிலருக்கு குடும்பத்தில் பிரச்சனை இருக்கலாம், சிலருக்கு பார்த்தா வேலையில் பிரச்சனை இருக்கலாம், சிலர் பார்த்தா குழந்தைங்களாலேயே பிரச்சனை இருக்கலாம். சரிங்களா? இப்படி சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்ததுக்கு இது பலவீனமான ஒரு காலகட்டமாக சமீப காலம் இருந்தது. ஆமாங்க, இதெல்லாம் மாற்றுறதுக்கு என்னங்க மாறுமா மாறுமா நாமளும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். மாறுமானா அது மாறக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். ஆமாங்க, கண்டிப்பாக இந்த நேரம்னா எப்படிங்க, guru 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருந்தது, இப்போ பார்த்தா 11ஆம் இடம் 12ஆம் இடத்துக்கு தானே வருது. இந்த 12ஆம் இடத்துக்கு விரயஸ்தானத்தில் guru வரும்போது எனக்கு என்னங்க நல்லது நடந்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சரிங்களா? அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய guru 12ஆம் இடத்துக்கு வராருங்க. குருவுக்கு மட்டும்தாங்க முழு சுபகிரகங்கிறதுனால அது இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலம் ஜாஸ்தி. இன்னொன்று பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், guru உங்களுடைய ராசியில் 12ஆம் பாவகத்தில் இருக்கிற போது guru எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்த கெடுக்க மாட்டாருங்க. அதனால தான் ஒரு முழு சுபகிரகம்னு நம்ம சொல்கிறோம். அப்படிங்கிற போது 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அது மட்டும் இல்லை, பயணங்கள், நம்ம வெளியூர் போகிறது, அதே மாதிரி வந்து சில சுக சந்தோஷங்களை அனுபவிக்கக்கூடிய இடமும். நம்ம நல்லா சாப்பிட்ற சாப்பாட்டு கூட அந்த 12ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் வயிறார நமக்கு ருசியே கிடைக்கும். சாப்பிட்றது எல்லாருமே சாப்பிடலாம், ஆனால் ருசியே கிடைக்கணும்னு ஒரு பாக்கியம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அந்த 12ஆம் இடம் தாங்க. அப்போது இந்த 12ஆம் இடத்துல இந்த guru சஞ்சாரம் பண்ணும்போது நமக்கு சுப செலவுகளை நம்ம கண்டிப்பாக உருவாக்கும். அப்படின்னா சுப செலவுங்கிறது அதாவது ஒரு வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, ஒரு பிளாட் இடம் வாங்குறது, அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு சொந்தமாக வீடு வாங்குறது இல்லையா, இதெல்லாம் இல்லைங்க, எனக்கு பிரச்சனை 1000 பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்கிறேன், வீடு வாங்கின வீடை நான் லோனில் போயிட்டு இருக்குது, அது வேறு கட்டல நிற்குமே நிற்காதுன்னு தெரியலைங்க. இப்போ நான் வீடு வாங்க வேண்டியது இல்லை, எனக்கு இருக்கிறது போதுமா, அதுதாங்க சொல்ல வரேன். கண்டிப்பாக வீடு சம்மந்தப்பட்டது, பூமி சம்மந்தப்பட்டது இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் தீர்த்துக்குவீங்க. தீர்த்துக்குவீங்கன்னா பிரச்சனைகள் விட்டு வெளியே வருவீங்க. நம்ம கைவிட்டு போகாது. புதுசாக வாங்க வேண்டிய அமைப்புகளும் கண்டிப்பாக உருவாகும். சிலர்லாம் நம்மக்கிட்ட 10 ரூபா இருக்குதுங்க, ஒரு லோன் ஓகே ஆயிடுச்சுன்னா போதுங்க, நான் ஒரு வீடு வாங்குவோங்க, ஒரு இடம் வாங்குவோங்க, எங்கிட்ட பணம் இது வரைக்கும் சம்பாரித்தேன், எல்லாம் வச்சுருந்தேன், எல்லாம் இப்போ பொறுப்பு இல்லாமல் எல்லாம் போயிடுச்சு, நம்பி நம்பி ஏமாந்துட்டேன், நமக்குன்னு ஏதாவது ஒன்று வேணும்னு நினைக்கிறேங்க, பண்ணவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சி வருத்தப்படுறீங்க இல்லைங்களா சிம்மராசிக்காரர். அவங்களுக்கு இந்த காலகட்டம் ஐப்பசி 1ஆம் தேதி நல்லா கணக்கு போட்டுக்கோங்க. வரக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அதாவது கார்த்திகை மாதம் அதாவது 19ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம் நிலையாக ஏற்பட போகுதுங்க. சரிங்களா? அப்போது இந்த சமயத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும், தேவையான வாய்ப்புகளை சரியாக ஒரு போஸ்ட் எடுத்து இது பண்ணுங்க, சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு வேலைக்கு போவீங்க, பறக்க பறக்க எல்லாம் போய் காட்டுவீங்க, பண்ணுவீங்க, ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இதெல்லாமே 10 வேலை இருந்ததுங்க. இன்றைக்கி பார்த்தா எங்கிட்ட வேலைக்கு வந்தவன் அவன் டாப் ஆகிட்டான். இன்றைக்கி நான் பார்த்தோம்னா ஏமாளியாக உட்காந்துருக்கிறேன். எங்கிட்ட வேலைக்கு வந்தவங்க கூட சம்பளம் கொடுத்து இன்றைக்கி வச்சுருந்தவன் இன்றைக்கி நல்லா இருக்கிறானுங்க. ஏன்னா நாம் இப்படி ஏமாளியாக ஆகிட்டோங்க அப்படின்ட்டு வருத்தத்தில் இருப்பீங்க. வீட்டில் சொன்னால் கூட நம்மளை வந்து என்ன நம்மளை தான் பேசுகிறாங்க, நான் வாழ்ந்த வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைப்பேன். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் நல்லவங்க தான். மனசார கொடுக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா யோசிக்காமல் கொடுத்துருவீங்க. அதே நேரத்தில் யாராவது மோசம்னு தெரிஞ்சுக்கிட்டுன்னா அவங்க எவ்வளோ பணம் கொடுக்கணும் கொடுத்தா கூட அது வாங்க மாட்டேன், அவங்களால லாபமே வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுங்கி வந்துடுவீங்க. அது சொந்த பந்தத்துலேயும் அப்படி தான், மற்ற ஒரு நண்பர்கள் வட்டாரத்துலேயும் அப்படி தான். குடும்பமாக இருந்தால் கூட அனுசரித்து போகக்கூடிய தன்மை தான் இருக்கும். ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தோம்னா சில தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? வேலையில் பழுச்சுமை, டிரான்ஸ்ஃபர் பார்த்தா எதிர்பார்த்தா கிடைக்காது. அதாவது இடம் விட்டு இடம் போய் ஒரு நமக்கு பிடிச்ச இடத்துல ஒரு குடும்பத்தில் ஒன்றா சேர்ந்து இருக்கணும்னா சம்மந்தமில்லாத இடத்துல வேலை இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூட்சுமங்கள் எல்லாமே உண்டாகிருக்கும். சரிங்களா? சிலருக்கு இந்த கல்யாணம் பண்ணின பிறகு பார்த்தோம்னா அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் நாமளே மறந்தாலும் நம்மளை மற்றவங்க மறக்க மாட்டாங்க. சரிங்களா? ஏன் இல்லை, எதுக்காக இல்லை, என்ன பிரச்சனை, தூண்டி தூண்டி கேட்பாங்க. இதுக்குனாவது நம்ம டக்குன்னு கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுக்குமானா, எல்லாம் வைத்தியம் பார்க்குறோம், ஹாஸ்பிட்டல் பார்க்குறோம், அதை பண்ணுறோம், இது பண்ணுறோம், ஒன்றும் வாய்ப்பு இல்லையே. இது இந்த மாதிரி ஒரு சிக்கல்கள் இருந்து பார்த்திங்களா. இந்த guru பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது 4ஆம் இடத்தை பார்க்குறதுனால 5ஆம் பார்வை 4ஆம் இடத்தை பார்க்குங்க. அதனால் அதாவது வீட்டுக்கு தேவையான சுக செலவுகளை சுப செலவுகளை கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஒரு மருத்துவம் பார்த்தாலும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். சரிங்களா? வீடு, வண்டி, வாகன யோகங்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக guru பார்க்குறாருங்க. 6ஆம் இடங்கிறது நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், ஆரோக்கியம் எத்தனையோ வைத்தியம் பார்த்தோம் சரியாகலை, அதெல்லாம் கிளியர் ஆயிருங்க, கவலைப்படாதீங்க. 9ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு அதாவது 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. எல்லாத்த விட அந்த சனியை பார்க்குறாரு. உங்களுக்கு அஷ்டம சனின்னு பயந்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த சனியை பார்த்து புனிதமாக்குவார். அதனால் கஷ்டங்கள் விலகும், கெட்டதுகளை கண்டிப்பாக நீங்கும், உங்களுடைய லாபம் பெருக்கெடுக்கும், புதிய வேலை வாய்ப்பு, புதிய எதிர்பாராத ஒரு நன்மையான விஷயங்கள் கைகூடி வரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த விஷயங்கள் நிச்சயமாக உங்களுக்கு உருவாக நம்பிக்கை வைங்க. மனசார நம்புங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? இப்போ சொன்னது கோச்சார பலன். கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா ராசிங்கிறது அதாவது ஒருத்தரோட உயிர், உடல்னா லக்னங்கிறது உயிர். அதனால் லக்னம் என்ன திசை என்ன புத்தி அது எல்லாமே முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் செய்வது, உங்களுடைய date of birth, time, place இது மூணையும் ஆன்லைன் மூலியமாகவே தெரியப்படுத்தி முழுமையான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தை சரியாக பயன்படுத்துங்க. குரு அதிசார பலன் அற்புதமான யோகங்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு வாழ்த்துக்களோட அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.